ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
மறுமலர்ச்சி திமுகவின்
மறுமலர்ச்சி திமுகவின்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
மதுவின் பிடியில் மாட்டிக்கொண்ட,
மதுவின் பிடியில் மாட்டிக்கொண்ட,
மதுவின் பிடியில் மாட்டிக்கொண்ட
மதுவின் பிடியில் மாட்டிக்கொண்ட
மக்களை காப்பாற்றும் ஆர்ப்பாட்டம்,
மக்களை காப்பாற்றும் ஆர்ப்பாட்டம்,
மக்களை காக்கும் ஆர்ப்பாட்டம்,
மக்களை காக்கும் ஆர்ப்பாட்டம்,
மக்களை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
மக்களை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
நேர்மை தூய்மை உறுதியுடன்,
நேர்மை தூய்மை உறுதியுடன்,
நேர்மை தூய்மை உறுதியுடன்,
நேர்மை தூய்மை உறுதியுடன்
மறுமலர்ச்சி திமுகவின்
மறுமலர்ச்சி திமுகவின்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
கொள்கைக்கு உயிர் தருகின்ற,
கொள்கைக்கு உயிர் தருகின்ற,
கொள்கைக்கு உயிர் தருகின்ற
கொள்கைக்கு உயிர் தருகின்ற
தொண்டர்களின் ஆர்ப்பாட்டம்,
தொண்டர்களின் ஆர்ப்பாட்டம்,
தொண்டர்களின் ஆர்ப்பாட்டம்.
தொண்டர்களின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
மது விலக்கை நிலைநாட்ட,
மது விலக்கை நிலைநாட்ட,
மது விலக்கை நிலைநாட்ட
மது விலக்கை நிலைநாட்ட
பொங்கு தமிழரின் ஆர்ப்பாட்டம், பொங்கு தமிழரின் ஆர்ப்பாட்டம்.
கொங்கு தமிழரின் ஆர்ப்பாட்டம், கொங்கு தமிழரின் ஆர்ப்பாட்டம்.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
மறுமலர்ச்சி திமுக வாழியவே,
மறுமலர்ச்சி திமுக வாழியவே,
மறுமலர்ச்சி திமுக வாழியவே.
மறுமலர்ச்சி திமுக வாழியவே.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
மறுமலர்ச்சி போராட்டம் வெல்கவே.
மறுமலர்ச்சி போராட்டம் வெல்கவே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
மதுக்கடை நடத்தும் தமிழக அரசே,
மதுக்கடை நடத்தும் தமிழக அரசே,
மதுக்கடை நடத்தும் தமிழக அரசே,
மதுக்கடை நடத்தும் தமிழக அரசே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே.
மது கடைகள் வேண்டாமே,
மது கடைகள் வேண்டாமே,
மது கடைகள் வேண்டாமே.
மது கடைகள் வேண்டாமே.
செய்தொழில் எல்லாம் பட்டு போச்சு,
செய்த தொழிலெல்லாம் பட்டு போச்சு,
செய்தொழில் எல்லாம் பட்டு போக
படுத்து
ஊமையாகி மண்ணில் வாடுவதா,
ஊமையாகி மண்ணில் வாடுவதா,
ஊமையாகி மண்ணில் வாடுவதா.
ஊமையாகி மண்ணில் வாடுவதா.
நதிகள் பெருக்கெடுத்த தமிழ்நாட்டில்,
நதிகள் பெருகெடுத்த தமிழ்நாட்டில்,
நதிகள் பெருக்கெடுத்த தமிழ்நாட்டில்
நதிகள் பெருகெடுத்த தமிழ்நாட்டில்
சாராய ஆறுகள் ஓடுவதா, சாராய ஆறுகள் ஓடுவதா.
சாராய ஆறுகள் ஓடுவதா, சாராய ஆறுகள் ஓடுவதா.
நிறைவேற்று நிறைவேற்று
நிறைவேற்று நிறைவேற்று
நிறைவேற்று நிறைவேற்று.
நிறைவேற்று நிறைவேற்று.
குடும்ப விளக்கு ஒளி வீச,
குடும்ப ஒழுக்கு விளக்கு வீச,
குடும்ப விளக்கு ஒளி வீச,
குடும்ப விளக்கு ஒளி வீச,
மது விலக்கை உடனே நிறைவேற்று.
மது விலக்கை உடனே நிறைவேற்று.
மது விலக்கை நிறைவேற்று.
மது விலக்கை நிறைவேற்று.
கண்ணை விற்று சித்திரமா,
கண்ணை விற்று சித்திரமா,
கண்ணை விற்று சித்திரமா,
கண்ணை விற்று சித்திரமா,
தமிழனை விற்க மதுகடையா,
தமிழனை விற்க மதுக்கடையா,
தமிழனை விற்க மதுகடையா.
தமிழனை விற்க மதுக்கடையா.
அகற்றி விடு, அகற்றி விடு,
அகற்றிவிடு, அகற்றிவிடு,
அகற்றி விடு, அகற்றி விடு.
அகற்றிவிடு, அகற்றிவிடு.
மண்ணின் பெருமைகளை சிதற அடிக்கும்,
மண்ணின் பெருமைகளை சிறகடிக்கும்,
மண்ணின் பெருமைகளை சிதற அடிக்கும்
மண்ணின் பெருமைகளை சிறகடிக்கும்
மது கடைகளை அகற்றிடு.
மது கடைகளை அகற்றிவிடு.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
மது கடைகளை அனுமதியோம்,
மது கடைகளை அனுமதியோ,
மது கடைகளை அனுமதியோம்.
மது கடைகளை அனுமதியோ.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
மது விலக்கை நிறைவேற்று.
மது விலக்கை நிறைவேற்று.
ஒழியட்டும், ஒழியட்டும்,
ஒளியட்டும், ஒளியட்டும்,
ஒழியட்டும், ஒழியட்டும்.
ஒளியட்டும், ஒளியட்டும்.
காட்டு மிராண்டியா தமிழனை மாற்றும்,
காற்று மிராண்டியாக தமிழனை மாற்றும்,
காட்டு மிராண்டியா தமிழனை மாற்றும்.
காற்று மிராண்டியாக தமிழனை மாற்றும்.
டாஸ்மாக் கடைகள் ஒழியட்டும்,
டாஸ்மாக் கடை ஒளியட்டும், டாஸ்மாக் கடை ஒளியட்டும்.
டாஸ்மாக் கடைகள் ஒழியட்டும். வெக்க கேடு மானக்கேடு,
வெக்க கேடு மான கேடு,
வெக்க கேடு மானக்கேடு.
வெக்க கேடு மான கேடு.
ஏழை எளிய தினக்கூலிகளின்
ஏழை எளிய தினக்கூலிகளின்
வருமானத்தை சுரண்டுவது
வருமானத்தை சுரண்டுவது
வெட்கக்கேடு மானக்கேடு,
வெக்க கேடு மான கேடு,
வெட்கக்கேடு மானக்கேடு.
வெக்க கேடு மான கேடு.
ஏழை எளிய தினக்கூலிகளின்
ஏழை எளிய தினக்கூலிகளின்
வருமானத்தை சுரண்டுவது
வருமானத்தை சுரண்டுவது
வெட்கக்கேடு மானக்கேடு.
வெக்க கேடு மான கேடு.
ஆபத்து, ஆபத்து.
ஆபத்து, ஆபத்து.
மாணவ சமுதாயம் கெட்டு போகும் ஆபத்து.
மாணவர் சமுதாயம் கெட்டு போகும் ஆபத்து.
மது கடைகளால் ஆபத்து,
மது கடைகளால் ஆபத்து,
டாஸ்மாக் கடைகளால் ஆபத்து,
டாஸ்மாக் கடைகளால் ஆபத்து,
ஒயின் ஷாப்பால் ஆபத்து.
ஒயின் ஷாப்பால் ஆபத்து.
கொலை கொள்ளை கற்பழிப்பு, கொலை கொள்ளை கற்பழிப்பு
கொலை கொள்ளை கற்பழிப்பு, கொலை கொள்ளை கற்பழிப்பு.
மதுவின் கொடுமையால் நடக்கின்றது,
மதுவின் கொடுமையால் நடக்கின்றது,
மதுவின் கொடுமையால் நடக்கின்றது.
மதுவின் கொடுமையால் நடக்கின்றது.
விடியல் வேண்டும், விடியல் வேண்டும்,
விடியல் வேண்டும், விடியல் வேண்டும்,
விடியல் வேண்டும், விடியல் வேண்டும்.
விடியல் வேண்டும், விடியல் வேண்டும்.
மதுவில்லா விடியல் வேண்டும்.
மதுவில்லா விடியல் வேண்டும்.
முடிய வேண்டும், முடிய வேண்டும்,
முடிய வேண்டும், முடிய வேண்டும்,
முடிய வேண்டும், முடிய வேண்டும்.
முடிய வேண்டும், முடிய வேண்டும்.
மதுவின் கதை முடிய வேண்டும்.
மதுவின் கதை முடிய வேண்டும்.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
மது விலக்கை நிறைவேற்று,
மது விலக்கை நிறைவேற்று, மது விலக்கை நிறைவேற்று.
மது விலக்கை நிறைவேற்று. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தாமதம் செய்யாதே, தாமதம் செய்யாதே.
தாமதம் செய்யாதே, தாமதம் செய்யாதே.
மது விலக்கை நிறைவேற்று.
மது விலக்கை நிறைவேற்று.
தாமதம் செய்யாதே, தாமதம் செய்யாதே.
தாமதம் செய்யாதே, தாமதம் செய்யாதே.
ஒழியட்டும், ஒழியட்டும்,
ஒளியட்டும், ஒளியட்டும்.
மது பழக்கம் ஒழியட்டும்,
மது பழக்கம் ஒளியட்டும்,
மது பழக்கம் ஒழியட்டும்.
மது பழக்கம் ஒளியட்டும்.
நாளை பொழுது நலமாய் விடிய,
நாளை பொழுது நலமாய் விடிய,
நாளை பொழுது நலமாய் விடிய
நாளை பொழுது நலமாய் விடிய
மது பழக்கம் ஒழியட்டும்.
மது பழக்கம் ஒளியட்டும்.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு,
டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு,
டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு.
டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு.
மக்கள் நலம், மக்கள் நலம்,
மக்கள் நலம், மக்கள் நலம்,
மக்கள் நலம் என்று மார்த்தட்டி கொள்ளும்
மக்கள் நலம் என்று மார்த்தட்டி கொள்ளும்
மாநில அரசு, தமிழக அரசு,
மாநில அரசை, தமிழக அரசை, மது கடைகளை மூடு, மது கடைகளை மூடு.
மது கடைகளை மூடு, மது கடைகளை மூடு. அகால மரணத்திற்கு அழைப்பிதழ்,
அகால மரணத்துக்கு அழைப்புதல்,
அகால மரணத்திற்கு அழைப்பிதழ்.
அகால மரணத்துக்கு அழைப்புதல்.
அதுதான் கொடிய மது பழக்கம், அதுதான் கொடிய மது பழக்கம்.
அதுதான் கொடிய மது பழக்கம், அதுதான் கொடிய மது பழக்கம்.
கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை,
கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை,
கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை
கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை.
காற்றில் பறக்க விடுவது மது பழக்கம்,
காற்றில் பறக்க விடுவது மது பழக்கம்,
காற்றில் பறக்க விடுவது மது பழக்கம்.
காற்றில் பறக்க விடுவது மது பழக்கம்.
அரசின் கருவூலத்தை மதுப்பணத்தில்,
அரசின் கருவூலத்தின் மது பழத்தில்,
அரசின் கருவூலத்தில் மதுபணத்தில்
அரசின் கருவூலத்தின் மது பழத்தில்
நிரப்ப ஆசைப்படுகின்ற தமிழக அரசு,
நிரப்ப ஆசைப்படுகின்ற தமிழக அரசு,
மதுவின் ஆட்சி மேலும் தொடர்ந்தால்,
மதுவின் ஆட்சி மேலும் தொடர்ந்தால்,
மதுவின் ஆட்சி மேலும் தொடர்ந்தால்
மதுவின் ஆட்சி மேலும் தொடர்ந்தால்
மண்மேடாகும், மண்மேடாகும்,
மண்மேடாகும், மண்மேடாகும்.
தமிழ்நாடு மண்மேடாகும்.
தமிழ்நாடு மண்மேடாகும்.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
மது கடைகளை இழுத்து மூடு.
மது கடைகளை இழுத்து மூடு.
தகப்பன் மதுவின் பிடியிலே,
தகப்பன் மதுவின் பிடியிலே,
தகப்பன் மதுவின் பிடியிலே,
தகப்பன் மதுவின் பிடியிலே,
தளிர்கள் வறுமையின் பிடியிலே,
தலையன் மனுவின் பிடியிலே,
தமிழர்கள் தளிர்கள் வறுமையின் மடியிலே, போதைக்கு தமிழன் அடிமையாகி,
தளிர்கள் மணியின் பிடியிலே, போதைக்கு தமிழன் அடிமையாகி,
போதைக்கு தமிழன் அடிமையாகி
போதைக்கு தமிழன் அடிமையாகி
பாதை மாறி போகின்றான், பாதை மாறி போகின்றான்.
பாதை மாறி போகின்றான், பாதை மாறி போகின்றான்.
அரிதாக கிடைத்த வாழ்வில்
அரிதாக கிடைத்த வாழ்வில்
அற்பமா கிடந்து சாகின்றான்,
அற்பமாக கிடந்து சாகின்றான், அற்பமாக கிடந்து சாகின்றான்.
அற்பமா கிடந்து சாகின்றான். ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்,
ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்,
ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்.
ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்.
மது விலக்கை ஏற்றுக்கொள்.
மது விலக்கை ஏற்றுக்கொள்.
இன்றே மூடு, இன்றே மூடு,
இன்றே மூடு, இன்றே மூடு,
இன்றே மூடு, இன்றே மூடு.
இன்றே மூடு, இன்றே மூடு.
மது கடைகளை இன்றே மூடு, மது கடைகளை இன்றே மூடு.
மது கடைகளை இன்றே மூடு, மது கடைகளை இன்றே மூடு.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
மறுமலர்ச்சி திமுக,
மறுமலர்ச்சி திமுக,
மறுமலர்ச்சி திமுக.
மறுமலர்ச்சி திமுக.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
மறுமலர்ச்சி போராட்டம்,
மறுமலர்ச்சி போராட்டம்,
மறுமலர்ச்சி போராட்டம்.
மறுமலர்ச்சி போராட்டம்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே.
மது கடைகள் வேண்டாமே.
மது கடைகள் வேண்டாமே.
மது கடைகள் வேண்டாமே.
மது கடைகள் வேண்டாமே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே.
குடி கெடுக்கும், குடி கெடுக்கும்
குடி கெடுக்கும், குடி கெடுக்கும்
டாஸ்மாக் கடைகள் வேண்டாமே.
டாஸ்மாக் கடைகள் வேண்டாமே.
டாஸ்மாக் கடைகள் வேண்டாமே.
டாஸ்மாக் கடைகள் வேண்டாமே.
வெட்க கேடு மான கேடு,
வெட்க கேடு மான கேடு,
வெட்க கேடு மான கேடு.
வெட்க கேடு மான கேடு.
ஏழை எளிய தினக்கூலிகளின்,
ஏழை எளிய தினக்கூலிகளின்,
ஏழை எளிய தினக்கூலிகளின்
ஏழை எளிய தினக்கூலிகளின்
வருமானத்தை சுரண்டுவது
வருமானத்தை சுரண்டுவது
வெட்கக்கேடு மானக்கேடு.
வெட்க கேடு மான கேடு.
கண்ணை விற்று சித்திரமா, கண்ணை விற்று சித்திரமா, தமிழனை விற்க மதுகடையா?
கண்ணை விற்று சித்திரமா, கண்ணை விற்று சித்திரமா, தமிழனை விற்க மதுகடையா?
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
மறுமலர்ச்சி திமுக,
மறுமலர்ச்சி திமுக,
மறுமலர்ச்சி திமுகவின்
மறுமலர்ச்சி திமுகவின்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
மறுமலர்ச்சி போராட்டம் வெல்கவே.
மறுமலர்ச்சி போராட்டம் வெல்கவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
மறுமலர்ச்சி திமுக வாழிய வாழிய வாழியவே.
மறுமலர்ச்சி திமுக வாழிய வாழிய வாழியவே.
தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ்.
தந்தை வாழ்க, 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 வாழ்க,
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். புரட்சி புயல் அண்ணன் வைகோ, புரட்சி புயல் அண்ணன் வைகோ. தமிழின காவலர் வைகோ, தமிழின காவலர் வைகோ. உலகத் தமிழின் உரிமை குரல் வைகோ, உலகத் தமிழின் உரிமை குரல் வைகோ.
வாழ்க, வாழ்க.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் சத்தம் போடுற ஆள் நிதானமாக வந்திருக்காரான்னு முதல்ல செக் பண்ணுங்க. அதுக்கு இடம் கிடையாதுங்க.
ஆர் உயிர் இளவல் மல்லை சத்யா அவர்களே, உயர்நிலை குழு உறுப்பினர் இமயம் தொலைக்காட்சி நிறுவனர் ஆர் உயிர் சகோதரர் இமயம் ஜெபராஜ் அவர்களே, உயர்நிலை குழு உறுப்பினர் சட்டத்துறை செயலாளர் ஆர் உயிர் சகோதரர் வழக்கறிஞர் தேவதாஸ் அவர்களே, உயர்நிலை குழு உறுப்பினர் காஞ்சி மாவட்ட செயலாளர் ஆர் உயிர் சகோதரர் பாலவாக்கம் சோமு அவர்களே, உயர்நிலை குழு உறுப்பினர் ஆர் உயிர் சகோதரர் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் DRR Senguttuvan அவர்களே, தென்சென்னை மாவட்ட செயலாளர் ஆர் உயிர் சகோதரர் வேளச்சேரி மணிமாறன் அவர்களே, இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக வடிவமைத்து தந்திருக்கின்ற வடசென்னை மாவட்ட செயலாளர் தொண்டர்படை வார்ப்பாளர் ஆர் உயிர் தம்பி ஜீவன் அவர்களே, என்னுடைய பாசமிக்க ஆர் உயிர் சகோதரி மகளிரணி செயலாளர் திருமதி அப்பல்லோ குமரி விஜயகுமார் அவர்களே, எனது அன்புமிக்க சகோதரர்களான இலக்கிய அணி செயலாளர் கவிஞர் கோமகன், தேர்தல் பணி செயலாளர் தம்பி கழககுமார், சிறுபான்மை பிரிவு செயலாளர் முராத் புகாரி, தலைமை கழக செயலாளர் தமிழ் மறவன், தலைமை கழக அலுவலக துணை செயலாளர் மலிகாமலி, கவிஞர் தம்பி மணிவேந்தன், இந்த மேடையிலே பங்கேற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய முன்னணி தோழர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகளே, பகுதி கழக செயலாளர்களே, வட்ட செயலாளர்களே, பகுதி கழக நிர்வாகிகளே, எனது அன்புமிக்க சகோதரிகளே, கழகத்தினுடைய உறுப்பினர்களாக இயக்கத்துக்கு அரும்பணி ஆற்றுகிற என் நேசத்துக்குரிய கழகத்தின் கண்மணிகளே, நான் என்னாலும் மதிக்கின்ற பத்திரிகையாளர்களே, ஊடகவியலாளர்களே, மதுவின் கொடுமையிலிருந்து தமிழகம் விடுபட வேண்டும் என்பதற்காக எங்கள் போராட்டத்தை ஆதரித்து இந்த களத்துக்கு வந்திருக்கின்ற எனது நேசத்துக்குரியவர்களே, வணக்கம். இன்றைக்கு முழுமையிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மது ஒழிப்பு போராட்டம் மக்களை ஆயத்தப்படுத்துகின்ற அறப்போராட்டமாக தலைநகர் சென்னையிலும் மாவட்ட தலைநகரங்களிலும் வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போராட்ட களத்துக்கு வந்திருக்கக்கூடிய என் இனிய சகாக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இதனால் ஏற்படும் கேடுகளை குறித்து நீதிபதிகள் முதல் அனைவரும் கவலைப்பட ஆரம்பித்து விட்டார்கள். நேற்றைய தினம் தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நீதியரசர் மாண்புமிகு கிருபாகரன் அவர்கள் சவுக்கால் எடுத்து மத்திய மாநில அரசுகளை சாட்டையால் அடிப்பதைப் போல அடித்திருக்கிறார். நீதிபதி கேட்கிறார், மோட்டார் சைக்கிளிலே சென்ற 2 இளைஞர்கள் செத்து போனார்கள். போஸ்ட்மார்ட்டம் செய்ததற்கு பிறகு டாக்டர்கள் கூறுகிறார்கள், மதுவின் போதையினால் இந்த வாகனத்தை ஓட்டி அவர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொண்டார்கள் என்று. நீதிபதி கேட்கிறார் தமிழ்நாடு சர்க்காரை, மது போதையிலே வாகனம் ஓட்டினால் சட்டப்படி குற்றம் என்று சொல்லிக்கொண்டு சாலை ஓரத்திலே டாஸ்மாக் கடைகளை எதற்கு திறந்து வைத்திருக்கிறீர்கள்? சரியான கேள்வி. இதற்கு தமிழ்நாடு அரசு பதில் சொல்ல வேண்டும். ஏற்கனவே உயர்நீதிமன்றம் சாலை ஓரங்களில் மதுக்கடைகள் இருக்கக்கூடாது, டாஸ்மாக் கடைகள் அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லியும் 3 மாத கெடு கொடுத்தும் அது நீக்கப்படவில்லை. அடுத்து கேட்கிறார், சர்க்காருக்கு வருமானம் வேண்டுமென்றால் வேறு வழியே கிடையாதா? அப்படின்னா வருமானம் வேணும்னா என்ன தொழிலும் செய்யலாமே, களவாங்கலாம், என்ன தொழிலும் செய்யலாம், என்ன தப்பும் செய்யலாம். மூட்டை பூச்சியை ஒழிப்பதற்கு வீட்டை கொளுத்தக்கூடாது என்று ராஜாஜி சொன்னார். சர்க்காருக்கு வருமானம் வேண்டும் என்பதற்காக மக்களை அழிக்கக்கூடாது என்பதைத்தான் பெருந்தலைவர் காமராஜர் நிலைநாட்டினார், பேரறிஞர் அண்ணா நிலைநாட்டினார். நான் இப்பொழுது வருகிற பொழுது ஆட்டோக்களிலே செல்லுகிற மிக வறிய நிலையில் இருக்கிற அந்த வயதான தாயாருடைய உடையை பார்த்தாலே பரம ஏழை என்று தெரிகிறது. அவ்வளவு அன்பாக கரம் கூப்பி என்னை வணங்கினார். என் தாயார் வணங்குவதை போல இருந்தது. அந்த ஆட்டோ டிரைவரும் வணங்கினார். இந்த மதுவின் கொடுமையினாலே பாதிக்கப்படுகிறவர்கள் தாய்மார்கள். இதயத்தை ஈட்டியால் பிளக்கின்ற ஒரு செய்தி நேற்றைக்கு பத்திரிகையிலே பார்த்தேன். திருப்பூரில் இந்திரா என்கின்ற ஒரு பெண்மணி, 3 குழந்தைகளுக்கு தாய், 6 மாத கை குழந்தை ஸ்ரீதேவி என்ற கை குழந்தையோடு ஆஸ்பத்திரிக்கு பதறி போய் ஓடி வந்தாள். குழந்தை செத்து போயிருந்தது. டாக்டர்கள் சோதித்தார்கள். இந்த பெண் மது அருந்தியிருக்கிறாள். மது அருந்தியவாறு தாய்ப்பால் கொடுத்து அந்த பாலை திணித்திருக்கிறாள். நான் கூட்டங்களில் பேசுவது வழக்கம். மழை துளியிலே களங்கமில்லை, தாய்ப்பாலில் களங்கமில்லை. தாய்ப்பாலைப் போல தூய்மையானவர்கள் என்று நான் மேடைகளில் பேசுவது உண்டு. தாய்ப்பாலே விஷமாகிவிட்டதே தமிழ்நாட்டில். தாய்ப்பால் விஷமானதனால் தானே அந்த குழந்தை, 6 மாத குழந்தை ஸ்ரீதேவி என்கிற குழந்தை செத்து போனது. நான் பெண்களை தெய்வமாக வணங்குகிறவன். பெண்களே குடிப்பதா? நாடு எங்கே போகிறது? பள்ளிக்கூடத்திற்கு சென்று 9வது வகுப்பு மாணவனை ஒருவன் பள்ளி வகுப்பு நடந்து கொண்டிருக்கிற பொழுது அரிவாளால் வெட்டி கொலை செய்தான். அவன் குடித்து விட்டுத்தான் அந்த பள்ளிக்கூடத்துக்குள் நுழைந்திருக்கிறான். 19 வயது பையன். 10 வயது, 13 வயது. இப்பொழுது சமீபத்தின் புள்ளி விவரம் சொல்லுகிறது, குடிக்கிற வயது தமிழ்நாட்டில் 12 வயதில் தொடங்குகிறது. நாடு எங்கே போகிறது? சிறு பிள்ளைகள் குடித்தால் என்னாவது? தகப்பன் குடிக்கிறான், பாட்டிலில் மீதம் இருப்பதை ஒரு நாள் சுவைத்து பார்க்கிறான். அது மட்டுமல்ல, இந்த போதைப் பொருள் விற்கிறவர்கள் சிலருக்கு பழக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள். ஒரு மாணவனுக்கு இது சாப்பிட்டு பாருன்னு. அதன் பிறகு அவன் 4 பேருக்கு அதை கொடுக்கிறான். போதைப் பொருள் நல்லா விற்பனை ஆகிறது. இது நடக்கிறது இப்பொழுது. காவல்துறையினரே, பத்திரிகையாளர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு கிடையாது, யாருக்கும் பாதுகாப்பு கிடையாது. நாற்றங்காலே நாசமாகி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில்தான் இந்தியாவில் அதிக சாலை விபத்துக்கள் ஏற்படுகின்றன, புள்ளி விவரம் சொல்லுகிறது. இந்த விபத்துக்களுக்கு முழுக்க முழுக்க காரணம் மதுக்கடைகள், டாஸ்மாக் கடைகள், ஒயின் ஷாப்புகள். இந்தியாவின் அரசியல் சட்டம் சொல்லுகிறது, அரசியல் சட்டத்தின் பிரிவு 21, உயிருக்கும் உடைமைக்கும் உத்தரவாதம் தருகின்ற அரசியல் சட்டத்தினுடைய அந்த பிரிவு, உயிருக்கும் உடைமைக்கும் உத்தரவாதம் இல்லாத நிலையை மத்திய மாநில அரசுகள் ஏற்படுத்தி இருக்கிறதே. நான் சொல்லவில்லை, நீதியரசர் கிருபாகரன் சொல்லுகிறார் நேற்றைக்கு சென்னை உயர் நீதிமன்றத்திலே. அடுத்து Directive principles of state policy, ஒரு சர்க்கார் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று அரசியல் சட்டத்திலே சில நெறிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் 47வது பிரிவு, Article 47 of the Constitution of India. ஏன் மைக்கு மக்கள் விட்டு விட்டு வருது? ஜீவன், யாராவது வயரம் மிதிச்சிட்டாங்களா? அரசியல் சட்டத்தின் 47வது பிரிவு சொல்லுகிறது, முழு மதுவிலக்கை நிலைநாட்ட வேண்டியது சர்க்காரின் கடமை.